மிளகு ரசம் செய்முறை. இது ஒரு சுவையான மற்றும் ஆரோக்கியமான ரெசிபி. 1 டீஸ்பூன் மிளகு, 1 டீஸ்பூன் ஜீரகம், 4 பூண்டு பற்கள், 4 பொட்டுக்கடலை, 1 தக்காளி நறுக்கியது, 1/2 டீஸ்பூன் மஞ்சள் தூள், உப்பு தேவைக்கு சிறிய புளி உருண்டை, 2 கப் தண்ணீர், கொத்தமல்லி இலை சிறிது, 1 டீஸ்பூன் நெய், 1/2 டீஸ்பூன் கடுகு, சிட்டிகை பெருங்காயம், கொஞ்சம் காரவேப்பிலை. முதலில் மிளகு, ஜீரகம், பூண்டு மற்றும் பொட்டுக்கடலையை வறுத்து தண்ணீர் இல்லாமல் நன்றாக அரைக்கவும். புளியை வெதுவெதுப்பான தண்ணீரில் கரைக்கவும். அதில் நறுக்கிய தக்காளி, மஞ்சள் தூள், உப்பும் சேர்க்கவும். அரைத்த மசாலாவையும் சேர்த்து 1 கப் தண்ணீர் ஊற்றவும். இதை மெதுவாக 5 நிமிடம் கொதிக்க விடவும். தாளிக்க வாணலியில் நெய் ஊற்றி கடுகு, பெருங்காயம், காரவேப்பிலை சேர்த்து சுட்டு ரசத்தில் ஊற்றவும். மேல் கொத்தமல்லி இலை தூவி சூடாக பரிமாறவும். வெறும் சாதத்துடன் அருமை.